அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்போல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வியில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த காலகட்டம் ஏன்னா எப்போதும் ஒரு பிரம்மாண்டத்தை எதை பண்ணாலும் பிரம்மாண்டம், எதை செஞ்சால் பிரம்மாண்டமாக செய்யணும். ஒரு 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 பிஸ்னஸ் செய்ய சொன்னால் ஒரே டைமில் பத்து வேலையை செய்கிறது, ஒரு தொழில் தொடங்க சொன்னால் ஒரே டைமில் பத்து பிரான்ச் ஓப்பன் பண்ணணும். இப்படி வந்து எல்லா சிந்தனையும் பிரம்மாண்டமான சிந்தனை, பிரம்மாண்டமான தொழில் முனைப்பு. இப்படி இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களுக்கு பெரும்பாலும் என்னன்னாக்கா சதய நட்சத்திரக்காரங்களை உங்களுடைய வாழ்க்கை துணை தான் உங்களை ஆளுமை செய்யும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கீழே தான் நீங்கள் செயல்பட்டு ஆகணும். இது வந்து நீங்கள் வாங்கின்னு வந்த வரம். ஸோ இது யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் எப்போதும் அனுசரித்து தான் போகணும். உங்களுக்கான இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன மனக்கசப்பு இருக்கும். திருமணமாகத்துக்காக இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா தயவுசெய்து இந்த மாதம் ட்ரை பண்ணாதீங்க, அடுத்த மாதம் ட்ரை பண்ணுங்க. இந்த மாதம் வந்து ஒரு சோதனையான மாதம்னு சொல்ல முடியும். வாழ்க்கை துணையோட ஒத்துழைப்பு கிடைக்காது, தேவையற்ற விவாதங்கள் வரும். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு சண்டை, ஈகோ வந்து இந்த காலத்தில் அதிகமாக கிளாஷ் ஆகும். அதனால் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணைகிட்ட எந்த சப்போர்ட்டையும் எதிர்பார்க்காதீங்க. இல்லைன்னா வாழ்க்கை துணைகிட்ட பேசுகிறதே கொஞ்சம் விட்டுருங்க, அதான் பெஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ பேசுவதை தவிர்த்து கொள்வதே பெஸ்ட்டு. ஸோ மேலும் இந்த காலகட்டத்தில் புதிய வாகனம் வாங்கலாமா? புதிய வாகனம் புதிய வாகனத்தில் வாங்கக்கூடிய வாங்கியிருந்தாங்கன்னா இந்த காலத்தில் சின்ன ஒரு கீறலாவது விழும், சின்ன ஒரு டென்ட்டாவது இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த ஃப்ரண்ட் ஹெட்லைட் உடையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். பாக்கியத்தில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கான அசட் உடையிறது, இந்த மாதிரி சிறு சிறு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா குபேர வழிபாடு செஞ்சு பாருங்கள். குபேர வழிபாடு செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும், எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். முடிஞ்சால் நீங்கள் உங்கள் குழந்தைகளோட மன மகிழ்ச்சிக்காக இல்லை குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் க டியூஷன் சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரியான எந்த விஷயம் உதவி செய்தாவே உங்கள் வாழ்க்கையில் லாபம் பெருகும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக. நன்றி.